தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு இஞ்சி போட்டு மிக்சியில் போட்டு பேஸ்ட் ஆக்க போகிறேன்.
சமைப்பாங்களே ரவி இங்கே வேறு சமைப்பாங்களே பழைய ரோட்டில்.
நம்ம White kuska தான் பண்ண போகிறோம். அதுக்கு தேங்காய் ஊற்றிக்கலாம். தேங்காய், நெய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், லவங்கம், அன்னாச்சிப்பூ, பிரெஞ்சு இலை இதெல்லாம் போட்டு எண்ணெயில் நல்லா வறுத்துக்கலாம். வறுத்ததுக்கப்புறம் வெங்காயம் போட்டு நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வதக்கணும். வெங்காயம் கருகிடக்கூடாது. நல்லா வதக்கி விடணும். வதக்குனதுக்கப்புறம் பச்சை மிளகாய் போட்டு காரத்துக்கு ஏற்ப எவ்வளோ காரம் சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். ஏன்னா பொடி எதுவும் யூஸ் பண்ண மாட்டோம். காரத்துக்கு பச்சை மிளகா மட்டும்தான், வேறு எந்த கலருமே இதில் போட மாட்டோம். அதனால் நீங்கள் எவ்வளோ காரம் சாப்பிடுவீங்களோ அதுக்கேற்ப பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். கொஞ்சம் புதினா கொத்தமல்லி இப்போயே சேர்த்து வதக்கிடலாம். நல்லா வதக்கிடணும். இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சோம் இல்லையா, அதை எடுத்து போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டை ஃபஸ்ட்டே போட்டு தாளித்தோன்னா அது எண்ணெயில் கருகிரும், ஃப்ளேவர்லாம் போயிடும். அதனால் இதெல்லாம் வதக்குனதுக்கப்புறம் தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு வதக்கணும். நாங்களாம் நார்மலாக என்ன பண்ணுவோன்னா, தக்காளி வெங்காயம்லாம் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் தான் கறி குழம்பு பேஸ்ட்டு போடுவோம்.
இல்லைன்னா நாங்கள் இந்த மாதிரி நாட்டுக்கோழி கறி குழம்புலாம் வச்சோன்னா சட்டிலேயே எல்லாம் போட்டு எண்ணெய் ஊற்றி, ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் கறியை நல்லா அதில் போட்டு பெரட்டிடுவோம். நாங்கள் தாளிக்காமல் அப்படியே கொதிக்க வைப்போம். மசாலாலாம் ஊற்றி எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு வேணுங்கிற அளவு தண்ணி ஊற்றி வேக விட்டுருவோம். அந்த மாதிரி தான் பண்ணுவோம். தயிர் ஊற்றிக்கணும். தயிர் ரொம் தயிர் ரொம்ப புளிப்பாக இருக்கக்கூடாது. மூணு தக்காளி அரிஞ்சு வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். தண்ணி அளவு தண்ணி ஊற்றிக்கணும். தக்காளி வந்து உடையாமல் வதக்கணும். தக்காளி வந்து மசிச்சிடக்கூடாது. நம்ம எப்படி போட்டோமோ அது மாதிரி இருக்கணும். எலுமிச்சம்பழம் மேலே புழிஞ்சிக்கலாம். சாப்பாடு வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா வரும். அரிசி ஊற வச்சுருந்தேன், எடுத்து போட்டுக்கலாம். நான் ரெண்டு கப் அரிசி போட்டிருக்கேன். அதுக்கு நான் ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன் பெரிய சொம்பில். புதினா கொத்தமல்லி போட்டு குக்கரை மூடிடலாம். சைடில் இன்னொரு அடுப்பில் முட்டை வைக்க போகிறேன். முட்டை வச்சுட்ருக்கேன். அவங்க சாப்பிட்டு ஆஃபீஸ் கிளம்பணும்ல, அதனால் முட்டை வேகிறதுக்கு உப்பு போட வேணாம் எப்பயுமே, நீங்களும் போடுங்க. சாப்பாடு ஆயிடுச்சு. சாப்பாடு அழகாக இருக்குது பாருங்கள். சாப்பாடு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா சாப்பாடு புழு புழுவாக நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். புழு புழுன்னு ஒயிட்டாக இருக்குது பாருங்கள். இந்த ஒயிட் கலர் தான் வேணும் நம்ம செய்கிற சாப்பாட்டில். தக்காளி மட்டும் உடையவே கூடாது. இது வந்து புலாவுன்னு சொல்லலாம். புலாவ் கொஞ்சம் ஒட்டி இருக்கும் சாப்பாடோட சாப்பாடு. இது கொஞ்சம் தனித்தனியாக பிரிஞ்சிருக்கு. சிக்கன் கிரேவி செஞ்சுருக்கேன்.